ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சமையல் வந்து கீ ரைஸும் சிக்கன் கிரேவியும் தான். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, good afternoon, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? ஹாப்பி சண்டே உங்களுக்கு. இன்றைக்கி வந்து காலையில் டிஃபன் முடிச்சாச்சு. மத்தியானம் லஞ்சுக்கு என்ன செய்ய போகிறேன்னா கீ ரைஸும் சிக்கன் கிரேவியும் பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். கீ ரைஸ்க்கும் சிக்கன் கிரேவிக்கும் என்னென்ன ஐட்டம் எடுத்து வச்சுருக்கேன்னு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து கிரேவிக்கு சின்ன வெங்காயம் உரித்து அறுத்து வச்சுருக்கேன். லெமன் ஒரு ஆஃப் எடுத்து வச்சுருக்கேன். இதில் புதினா, பச்சை மிளகா, வெங்காயம், அவ்வளோதான். பச்சை மிளகா, புதினா, வெங்காயம் 3-4 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். கொஞ்சம் புதினா, பெரிய வெங்காயம் ஒரு 2 எடுத்திருக்கேன். பாருங்கள், தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். 1.5 கிளாஸ் தான் அரிசி போட்டிருக்கேன். அதனால் நான் ஒரு 1.5 மூடி எடுத்து கெட்டியாக ஃபஸ்ட்டே இருக்கிற பால் எடுத்து வச்சுட்டேன். அது மட்டும் போதும். அப்புறம் பாருங்கள், இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். மசால் சிக்கன் கரைச்சி வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ தாளிச்சிடலாம். பாருங்கள், தாளிக்கிறதுக்கு ஏலக்காய் 2, லவங்கம், பட்டை, சோம்பு, பிரியாணியில் ஸ்டார் பூ 2. வாங்க தாளிச்சிடலாம். கொஞ்சமாக கீ ஊற்றிக்கிட்டோம். ஆயில் கொஞ்சம் ஊற்றிட்டேன். எடுத்து வச்ச மசால் போட்டாச்சு. பட்டை லவங்கம், லவங்கம், ஏலக்காய் 2, ஸ்டார் பூவு 2, வெங்காயம், பச்சை மிளகா, புதினா எல்லாம் போட்டு வணங்கிட்டுருக்கு. வணங்கின வாட்டி நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கணும். இது ஒரு 5 நிமிஷம் வணங்கட்டும். இருங்க, வெங்காயம் வணங்கிடுச்சு. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டோம். அப்படியே வந்து கல்லுப்பு போட்டுக்கலாம். சாதத்துக்கு தேவையான அளவு கல்லுப்பு. நிறைய போட்டுறாதீங்க, பார்த்து போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ஹாஃப் லெமன் புளிஞ்சு விட்டுக்கோங்க. கொஞ்சமாக தயிர் ஊற்றிக்கோங்க. நான் சும்மா ஒரு 1.5 கிளாஸ் மட்டும் செய்கிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுட்ருக்கேன். நீங்கள் எவ்வளோ அரிசி போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பொருட்களை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், வணங்கிடுச்சு. இப்போ வந்து தேங்காய் பால் ஊற்றிடலாம். கலந்தே காட்டிடுறேன் இருங்க. பாருங்க, ஒரு சொம்பு இருக்கா, ஊற்றிடலாம். இது லைட்டாக கொஞ்சம் கொதி கொதி வரட்டும். அப்புறம் அரிசி போட்டு மூடிடலாம். கொதி வந்துடுச்சு. உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு அரிசி போட்டுருங்க.
அரிசி போட்டுட்டோம். இப்போ மூடி போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் புதினா இலை இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலக்கி மூடி போட்டு விட்ருங்க. ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு 5 நிமிஷம் தம் உடச்சதுக்கப்புறமா, அது ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறமா மூடியை திறந்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கீ ரைஸ் வேலை முடிஞ்சிச்சு. இதை எடுத்து அந்த பக்கம் அடுப்பில் போட்டுட்டு இப்போ இந்த பக்கம் சிக்கன் 65 சிக்கன் மசாலா தாளிச்சிக்கலாம், கிரேவி. ஓகேவா? ஏன்னா அந்த பக்கம் இருந்தால் உங்களுக்கு தெரியாது, அதுக்காக. அந்த பக்கம் சாதம் எடுத்து வச்சுட்டேன். இந்த பக்கம் சிக்கன் கிரேவிக்காக குக்கர் வச்சுருக்கேன். இது பாருங்கள், இது 1/2 லிட்டர் பால் தயிருக்காக காய வைக்க போகிறேன். தயிர் காலி ஆகிடுச்சி. சாதம் காலையிலலாம் கரைச்சி குடித்தோம் இல்லையா களி, அதனால காலி ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த பக்கம் அது பால் கொதிக்கிட்டோம். ஆல்ரெடி முட்டை வேக வச்சாச்சு. நான் வந்து சிக்கன் சாப்பிட மாட்டேன் இல்லையா, அந்த நான்வெஜ்ஜும் சாப்பிட மாட்டேன். 2 முட்டையும் சாப்பாடும் நான் சாப்பிட்டுக்குவேன். அவ்வளோதான் என்னோடய சாப்பாடு. இது தம்பிக்காக செய்கிறோம். சிக்கன் மட்டன்லாம் நான் சாப்பிட்றதுல விட்டுட்டேன் நான். இப்போ வந்து கிரேவி தாளிச்சிடலாம், இருங்க வாங்க. ஆயில் வந்து நான் அந்த 2 பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டேன், நிறைஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்கிறது வந்து சாப்பாட்டுக்கு கொஞ்சம் ஊற்றிட்டேன், கிரேவிக்கு கொஞ்சம் ஊற்றினா சரியாக போயிடும். பாருங்கள், கிரேவிக்கு தேவையான அளவு ஊற்றிட்டோம். இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு, வெங்காயம் போட்டுடலாம். பாருங்கள், சின்ன வெங்காயம் உடுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு, கொஞ்சம் வணங்கட்டும். பாருங்கள், சிக்கன் இவ்வளோ தான், 50 ரூபாய் இந்த சிக்கன். ஒரு லெக் பீஸு, ஒரு 4 பீஸ், அவ்வளோதான். இஞ்சி பூண்டு வணங்கட்டும். அதுக்குள்ளே டயர்டாக இருக்குது பாருங்கள். ஒரு ஜூஸை குடிச்சிடுறேன் நான். என்னென்னா எப்படி வேக்குது தெரியுங்களா, இந்த சமையல் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே பயங்கரமாக வேக்காடு. எப்பயும் ஃப்ரெஷ் ஜூஸ் தான் குடிப்பேன். இப்போது போடணும், ஃப்ரெஷ் ஜூஸ் போடல, அதுக்காக சரி சும்மா லைட்டாக கொஞ்சம் குடிக்கலாம் அப்படின்னு குடிக்கிறேன். அடிக்கடியெல்லாம் நான் எல்லாம் இது வாங்க மாட்டேன், குடிக்க மாட்டேன். எப்பயோ ஒரு டைம் தான் வாங்குவேன், அதுவும் 1-2 தான் வாங்குவேன். பாருங்கள், இது அப்படியே கொஞ்சம் வணங்கட்டும் இருங்க. சிக்கன் வணங்கிடுச்சு பாருங்கள். மசாலா எடுத்து வச்சுக்கோங்க. தனியாத்தூள், சிக்கன் மசாலா, மஞ்சள் தூள், மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு தூள். இதை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிடலாம். இதை போட்டு பெரட்டிட்டு மசாலா வணங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா ஊற்றிடலாம்.
அவ்வளோதான், மசாலா ஊற்றியாச்சு. இது கொஞ்சம் நேரம் அப்படியே சிம்லேயே இருக்கட்டும். உப்பு பார்த்துக்கோங்க, உப்பு கொஞ்சம் லைட்டாக பத்தலை, கொஞ்சம் போட்டுக்கலாம் இருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உப்பு போட்டாச்சு. கொஞ்ச நேரம் இது சிம்லேயே கொதிக்கட்டும், அப்புறமா வந்து பார்க்கலாம் வாங்க. விசிலும் வந்துடுச்சு, சாதம் ஆஃப் பண்ணிட போகிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லஞ்ச் முடிஞ்சிடுச்சு பாருங்கள். சூப்பரான தேங்காய் பால் சாதம் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? பொல பொல பொலன்னு எப்படி வந்துருக்கு பாருங்க. சிக்கன் கிரேவி, சிக்கன் கிரேவி ஏன் இப்படி கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை மாதிரியே வச்சுருக்கேன்னா, நைட்டுக்கு சப்பாத்தி செய்யணும், அப்போ என்ன குழம்பு வைக்கிறது, அதனால சப்பாத்திக்கும் நைட்டு சரியாக போய்டும்ன்ட்டு இப்படி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள் முட்டை. ஓகேவா? இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் நம்ம வீட்டில் இதுதான். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். பாருங்கள், பால் காய வச்சு வச்சுட்டேன், ஆறிடுச்சு. புற ஊற்றி வச்சிடலாம். இது நாளைக்கு தயிருக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆறணும், ரொம்ப சூடாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் லஞ்சு பார்த்தாச்சு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு சொல்லுங்கள். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். ஹாப்பி சண்டே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?